govi. chezhiaan எனும் நான்
சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதிமொழிகிறேன்.
என்கிற பதவியேற்பு உறுதிமொழியோடு தமிழ்நாட்டில் நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் முனைவர் govi. chezhiaan அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சருக்கு வழக்கமாக வழங்கப்படும் துறைகளை தாண்டி உயர்கல்வித்துறை govi. செழியனுக்கு வழங்கப்படுவது வரவேற்பை பெற்றிருக்கிறது. பட்டியல் சமுதாய மக்களுக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை என்று திமுக மீது விமர்சனங்கள் எழுந்த நிலையில், இன்னமும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் விசிக அதிகாரத்தில் பங்கு என்ற குரலை சற்று உயர்த்திய நிலையில் அமைச்சரவை மாற்றத்தில் govi. செழியனுக்கு கொடுக்கப்பட்ட இடம் திமுகவின் வலிமையான பதிலாக அமைந்திருக்கிறது. யார் இந்த govi. chezhiaan? வாங்க பார்க்கலாம். govi. chezhiaan மக்களுக்கு வேண்டுமானால் புதிதாக இருக்கலாம், ஆனால் திமுகவினருக்கு தமிழ்நாடு முழுவதும் நன்கு அறிமுகமானவர். தலைமை கழக பேச்சாளராக இவர் கால்படாத கிராமம் மற்றும் நகரங்களே தமிழ்நாட்டில் இல்லை என்ற அளவுக்கு அனைத்து இடங்களிலும் சென்று பேசியவர் தான் govi. chezhiaan. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் சோழபுரத்துக்கு அருகே இருக்கும் ராஜாங்கநல்லூர் என்ற குக்கிராமத்தைச் சேர்ந்தவர் செழியன். இவரது தந்தையார் கோவிந்தன் திமுகவை சேர்ந்தவர். அதனால் செழியனுக்கு எட்டாவது படிக்கும் போதே தினமும் முரசொலி வாசிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. பாடப்புத்தகம் போலவே முரசொலியில் கலைஞரின் கடிதங்களை தினந்தோறும் படித்து வளர்ந்தார் govi. chezhiaan. அதாவது செழியன் முரசொலியில் கலைஞரின் கடிதத்தை அவரது உச்சரிப்பை போலவே வாசிப்பார். அதை கிராமத்தில் உள்ள பலரும் திரண்டு நின்று கேட்பார்கள். நான் திமுகவில் பிறக்கவில்லை, திமுகவிலேயே பிறந்தவன் என்று ஒரு பேட்டியில் கூட govi. chezhiaan சொல்லியிருப்பார். இப்படி பள்ளி படிக்கும் போதே கலைஞரின் கடிதங்களை வாசித்து பேச்சாற்றல் மிக்கவராக மாறினார் govi. chezhiaan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கும்பகோணம் ஆடவர் கல்லூரியில் சேர்ந்தார் govi. chezhiaan. அங்கே படிக்கும்போது மாணவர் பேரவை தேர்தலில் போட்டியிட்டு அந்த கல்லூரியில் மாணவர் பேரவை தேர்தலில் வெற்றி பெற்ற முதல் பட்டியலின சேர்மன் என்ற பெருமையை பெற்றார் govi. chezhiaan. இந்த கல்லூரியில் govi. செழியனின் ஜூனியரும் அவரது நண்பருமான விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசன் govi. செழியனுக்கு மிகவும் நெருக்கமானவர். கும்பகோணம் கல்லூரி தேர்தல் என்பது அப்போது தமிழகம் முழுவதும் பிரபலமானது. சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு இணையாக கும்பகோணம் கல்லூரி தேர்தல் பரபரப்பாக பேசப்படும். குறிப்பாக பிராமணர்களின் ஆதிக்கம் அப்போது அதிகமாகவே இருக்கும் கல்லூரி என்றால் கும்பகோணம் கல்லூரிதான். அப்படிப்பட்ட கல்லூரியில் முதல் பட்டியல் இன மாணவ தலைவராக வெற்றி பெற்றார் govi. chezhiaan. அவருக்கு பின் அதே கல்லூரியில் நானும் மாணவர் பேரவை தலைவரானேன் என்று நம்மிடம் நினைவு கூறுகிறார் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் குடந்தை அரசன். எட்டாவது படிக்கும் போதே முரசொலி வாசிப்பு, கல்லூரி தேர்தலில் வெற்றி என கருத்தியல் களத்தியல் என இருமுனையிலும் தேர்ந்த govi. chezhiaan அடுத்து சென்னையில் சட்டக்கல்லூரியில் சேர்ந்தார். மாணவர் திமுகவிலும் செயல்பட்டு வந்தார். அப்போது மாணவர் அணிக்கு துரைமுருகன் பொறுப்பு வகித்து வந்தார். அந்த காலகட்டத்தில் அப்போது கல்லூரி முடிந்ததும் நேராக ஹாஸ்டலுக்கு செல்லாமல் நேராக அறிவாலயம் செல்வார் govi. chezhiaan. அங்கே தலைவர் கலைஞர் உள்ளே நுழைந்ததும் தானை தலைவர் கலைஞர் வாழ்க, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்க என்று உரக்க குரல் எழுப்புவார் govi. chezhiaan. அவரது குரல் மற்ற குரல்களுக்கு மத்தியில் தனித்து ஓங்கி தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்றில் கோவையில் திமுக மாநாடு நடந்தபோது அதில் கலந்து கொள்ள திமுக தலைவர் கலைஞர் கோவை சென்று காலையில் ரயில் நிலையத்தில் இறங்கினார். அப்போதும் அறிவாலயத்தில் ஒலித்த அதே குரல், கலைஞர் வாழ்க, டாக்டர் கலைஞர் வாழ்க, தானை தலைவர் கலைஞர் வாழ்க என்ற குரல் ஒலித்தது. கலைஞருடன் வந்த அவரது மகள் செல்வி இந்த வாழ்த்து முழக்கங்களை கேட்டு govi. chezhiaan அருகே வந்து, யாரு தம்பி நீங்க என்று ஆச்சரியப்பட்டு விசாரித்துவிட்டு கலைஞரிடமும் சொன்னார். இப்படியாக கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி என்று தொடர்ந்து நெருங்கி பழகி அவர்களின் அன்பை பெற்றவர்தான் govi. chezhiaan. அவர் காட்டும் பவ்யமும் பணிவும் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கும். தொடர்ந்து படித்து பட்டங்கள் பெறுவதில் முனைப்பு காட்டியவர் govi. chezhiaan. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சமூகவியலில் முனைவர் பட்டமும், சென்னை பல்கலைக்கழகத்தில் கலைஞரின் உரைகள் குறித்த முனைவர் பட்டமும் ஆய்வு செய்து பெற்றுள்ளார் govi. chezhiaan. மாணவரணி, வர்த்தக அணி என பொறுப்புகளில் செயல்பட்டாலும் தலைமை கழக பேச்சாளர் என்பதே govi. செழியனுக்கு தொண்டர்களிடத்தில் பெரும் தொடர்பையும் அன்பையும் பெற்றுத்தந்தது. ஆர்ப்பாட்டங்கள் முதல் மாநாடுகள் வரை முழக்கங்கள் எழுதித் தருவதில் வல்லவர் govi. chezhiaan. அந்த அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப இவரது முழக்கங்கள் பரபரப்பை கிளப்பும். இப்படிப்பட்ட கட்சி பணிகள் தான் இரண்டாயிரத்தி பதினொன்றில் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வாய்ப்பையும் அவருக்கு பெற்றுத்தந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என மூன்று தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி பெற வைத்தது. தொடர்ந்து எம்எல்ஏவாக இருந்த போதிலும் பொருளாதாரத்தில் பெரிய பின்புலம் இல்லாதவர் govi. chezhiaan. சில ஆண்டுகள் முன்பு வரை வாடகை வீட்டில்தான் வசித்து வந்தார். கட்சி பணிக்காக தஞ்சாவூர் வரை வந்த அமைச்சர் நேரு, வாங்க உங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்று அழைத்திருக்கிறார். அப்போது govi. chezhiaan தயங்கி இருக்கிறார். நேரு தனது பாணியில் செழியனை வற்புறுத்தி அழைத்துச் சென்று பார்த்துவிட்டு அதிர்ந்து போனாராம். காரணம், ஒரு மிகச்சிறிய வாடகை வீட்டில்தான் வசித்து வந்தார் govi. chezhiaan. அதற்கு பின் நேருவின் வற்புறுத்தலின் பேரில்தான் புதிய வீடு கட்டினார் govi. chezhiaan. இப்படி நான் பிறவியிலேயே திமுக காரன் என்று பெருமையோடு சொல்லிக்கொள்ளும் govi. chezhiaan முதல் முறை அமைச்சராகிறார். டெல்டாவின் அமைச்சரவை பிரதிநிதித்துவம் உயர்கிறது.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil News உடன் இணைந்திருங்கள்.